கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதரர்களே, வேளையிலே உங்களோடு பேச பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்த தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனுடைய கிருபை, அவருடைய தயவு, இரக்கம் நமக்கு அனுதினமும் போதுமானதாக இருக்கிறது. அவருடைய வல்லமுள்ள கரங்களினாலே அவர் நம்மை தாங்குகிறார், அவர் நம்மை வழிநடத்துகிறார். அவருடைய தயவுனாலே நாம் கடந்து வருகிறோம். அவர் கிருபையினாலே இந்த நாளையும் காண கர்த்தர் கிருபை தயவு கூர்ந்திருக்கிறார். இந்த 28வது நாளை கூட இந்த மாதத்திலே காணும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றவர்கள் நாம். இரவிலே நாம் படுத்து நித்திரையடைந்து காலையிலே எழுந்து அவரை கூப்பிடும்படியான பெரிய பாக்கியம் நமக்கு கிடைத்த அவருடைய தயவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். வேத பகுதியிலே பார்க்கும் பொழுது சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் படுத்து நித்திரை செய்யும் பொழுது நமக்கு அவர் சமாதானமான நித்திரையை கொடுக்கிறார். இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாய் நம் வாழ்நாளிலே கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஏசப்பா, இந்த நாளையும் கூட நீர் எனக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்த கிருபைக்காய் எமக்கு நன்றி என்று அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம், துதிப்போம். அவருடைய நன்மைகளுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அவருடைய தயவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எத்தனையோ இக்கட்டுகள், வேதனைகள், சோதனைகள், வியாகுலங்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தனைகள், பண கஷ்டம், கடன் பிரச்சனை, பாப்பா பாப்பா சொல்லவே முடியாது. நாம் கடந்து வருகிற பாதையை கர்த்தர் நினைவு கூறுகிறார். என் மகனே, என் மகளே, சோர்ந்து போகாதே, சஞ்சலப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
உன்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். என் கண்களிலே உனக்கு கிருபை கிடைக்கும். அதனாலே நீ திகையாதே என்று கர்த்தர் நம்மை தைரியப்படுத்துகிறார், ஆறுதல் படுத்துகிறார், சமாதானப்படுத்துகிறார். நம்முடைய உபத்திரத்தின் வாழ்க்கையை கூட கர்த்தர் சமாதானமான வாழ்க்கையாக மாற்றி நம்மளை சந்தோஷப்படுத்துகிறார். இப்பேற்பட்ட தெய்வத்துக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக வாழ அவரை நாம் அனுதினமும் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திர பலி செலுத்துகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆமாம், அவருக்கு நாம் ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டும். ஸ்தோத்திர பலி செலுத்துவதே பெரிய பாக்கியம் உள்ளவர்களாக நாம் கர்த்தருடைய பார்வையிலே காணப்படுகிறோம். அவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்தி அனைத்து உபத்திரவங்களிலும் இருந்து விடுதலை பெற கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.